என்னடி போகலாமா? மனசு ஒரு மாதிரியா இருக்குடி. அம்மா விட்டுட்டு தனியாக இருந்ததே இல்லை, மனசு கஷ்டமாக இருக்கு.
அதுக்கு எதுக்குமா நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. படித்து முடிச்சா வேலைக்கு தானே போகணும். என்ன மறுபடியும் படிக்கிறேன்னு சொன்னேன். சரி 2 வருஷம் படிப்பேன், படிச்சுட்டு தான் வேலைக்கு போவேன் அப்படின்னு இருந்தேன். பார்த்தா இப்போ வேலைக்கு போகிறேன்னு சரி. சரி போ, நான் என்ன பண்ண முடியும்? தனியாக இருந்துக்கிறேன். நீ பழகிக்க தானே வேணும். நாளைக்கு உன்னை கட்டி கொடுத்துட்டா நான் தனியாக தானே இருக்கணும். அதே உன் ஃப்ரெண்டு பிரீத்தி இருக்கால்ல, அவள் பார்த்து போவ. நீ அவள் இருக்கனால உனக்கு எந்த இதுவும் தெரியாது. அம்மாவுக்கு டெய்லி ஃபோன் பண்ண, ஒரு நாளைக்கு 3 தடவை ஃபோன் பண்ண, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வேலைக்கு போயிட்டேன்னா ஒன்றும் தெரியாது உனக்கு.
ஆமாங்கம்மா, அதே தான் நானும் சொல்கிறேன். ரொம்ப புலம்பிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் ஒரு வாரம் போச்சுன்னா எல்லாம் சரியாக வந்துடும். சரி நீங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க. அவள் ஃபோன் எடுக்கலைனாலும் எனக்கு பண்ணுங்க, நானும் உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுகிறேன்.
சரிம்மா. எங்கடி அண்ணன் வரணும்னு சொன்னா காணோம்.
இல்லைம்மா, அவன் ஒரு வாரம் கழிச்சு தான் வரானா, ஏதோ வேலை இருக்கான், அதனால வரலன்னு சொல்லிட்டேன். ஒரு வாரம் கழிச்சு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வருவேன்ல?
ஆமாம்மா, பஸ் ஸ்டாண்டுக்கு வரேன்னு சொன்னேன். நான் ஃபோன் பண்ணிக்கிறேன், நீ பார்த்து இருந்துக்க. சாப்பிட்ற டயத்துக்கு சாப்பிடாம இருக்காத. நான் ஃபோன் பண்ணுவேன், சாப்பிட்டியா என்னன்னு கேட்கறதுக்கு. ஒழுங்காக சாப்பிடணும். ஒரு ஆளுக்காக என்னத்தை செஞ்சோம்னு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். ஒழுங்காக பேசாமல் இரு. நான் டெய்லி ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணால் ஃபோனை எடு.
சரிடி, பார்த்து போங்க. எனக்கே மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு வாரம் ஆச்சுன்னா எல்லாம் சரியாக வந்துடும். எல்லாம் பழகத்தானே வேணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, லீவ் விட்டால் நாங்கள் டான்னு இங்கே எப்படியா வந்துட்டு போதும். ஆனால் அன்னைங்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பார்த்துக்கோங்க, அதில் நம்பி தானே போகிறோம்.
அந்த நான் நம்பிக்கையில் தாம்மா அனுப்புகிறேன். உங்கள் அண்ணன் இருக்காப்புல, இவங்க அண்ணன் இருக்காப்புல, அதனால தான் அனுப்புகிறேன். பார்த்து பத்திரமா இருங்க. யார்கிட்டையும் ரொம்ப பேச்சு வச்சுக்க கூடாது. கண்ணாக இருக்கணும். வேலையில் வேலை ஒழுங்காக பார்க்கணும். வெளியில் எங்கேயும் ரொம்ப போகக்கூடாது. ஹாஸ்டல் சாப்பாடு தான் எப்படி இருக்கோ தெரியல. கடையிலலாம் சாப்பிடாதீங்க. ஹாஸ்டல் நல்லா இருந்தால் அங்கேயே சாப்பிட்டுக்குங்க.
இதெல்லாம் சொல்ல வேணுமாம்மா, எங்களுக்கு தெரியாதம்மா. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ பத்திரமா இரு. சரி நாங்கள் கிளம்பவா, டைம் ஆச்சு. உங்கள் அண்ணன் வேறு வெயிட் பண்ணுவார்.
நான் வேணா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து அந்த தம்பிகிட்ட சொல்லிட்டு வரவாடி.
உங்கள் தம்பிகிட்ட வந்து என்ன சொல்ல போகிற நீ?
இல்லடி, பிள்ளை தனியாக வருது, நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவேன். வேறு என்னத்தை சொல்ல போகிறேன் நான்?
ஐயோ அம்மா, அதெல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி நாங்கள் வரவா, டைம் ஆச்சு. பேச பேச பேசிக்கிட்டே இருப்போம்.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க. பார்த்து சூதானமாக இருங்க.
என்னடி உங்கள் அண்ணன் வந்துருப்பான்னு சொன்னா ஆளே காணோம். ஃபோன் பண்ணிட்டு இந்த வந்துக்கிட்டு இருக்கானா. அண்ணே வாண்ணே, எவ்வளோ நேரம்னே? என்னண்ணே நீ உங்க கூடவே வரலாம்ல, ஒரு வாரம் கழிச்சு வாரேன்னு சொல்கிறேன்.
இல்லைம்மா, அந்த கடை இருக்குல்ல, யார்ட்டாச்சும் ஒப்படைச்சிட்டு வரணும்ல. அப்புறம் கடை வச்சு அந்த லாபமும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் என்ன பண்ணுறது? யார்ட்டாச்சும் கொடுத்துட்டு வரலான்னு பார்க்குறேன். ஒரு நாள் ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் முடிச்சுட்டு நான் அந்த செட்டில்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வரேனே.
இல்லைங்க, நீங்களும் இங்கே கூட வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா தான் இருக்கும். என்ன பண்ணுறது, ஒரு வாரம் தானே, நான் வந்துடுவேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்குங்க.
தங்கச்சியெல்லாம் பத்திரமா தான் நாங்கள் பார்த்துப்போம். என்ன காக்கா வந்துக்கிட்டு போகுது?
உங்களை நம்பி தான் நான் அனுப்புகிறேன். தங்கச்சிக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அப்புறம் அவ்வளோதான். ஒரு வாரம் கழிச்சு வந்து அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன்.
அதே வரலன்னு சொல்லிட்டு இல்லை, இப்போ பேசாதீங்க போங்க. நீங்கள் வருவீங்கன்னு நினச்சிட்டே வந்தேன் நான்.
இல்லை, ஒரு வாரத்தில் வந்துடுவேன். ஆமாம், எங்கே உங்கள் அண்ணனை காணோம்?
உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறி எவ்வளோ நேரடி? அங்கே இருக்கும்போதே பறந்த பஸ் வந்துடும் பஸ் வந்துடும் பஸ் வந்தால் என்னடி பண்ணுறது? உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறி, கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே இல்லையாடி. அடுத்தவளை மட்டும் சொல்லுவாங்க, இவங்க மட்டும் ஒழுங்காக இருக்க மாட்டேன். அடுத்தவங்க சொல்கிறவங்க மட்டும் வாய் வேகமாக வரும். அத்தாடி என்ன பேச்சு உங்கள் அண்ணனுக்கு? உங்கள் அண்ணனை வீட்டில் வச்சு எப்படி தான் சமாளிக்கிறீங்களோ தெரியல.
யாரோ என்னை பற்றி பேசின மாதிரி இருந்துச்சு. பொறுப்பு இல்லை பருப்பு இல்லைன்னு யார் இது?
யாரும் பேசல. நான் உன்னை பற்றி எவ்வளோ நேரம் எங்களை மட்டும் வா வான்னு பறந்தேன். இங்கே நிற்க விட்டியா பவி வீட்டில்? இப்போ வந்து இங்கே வந்து நீ லேட்டாக வர.
லேட்டாலாம் ஒன்றும் வரல, நான் உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டேன். வாட்டர் can வாங்க போனேன். அதுக்குள்ளே பொறுப்பு இல்லை பருப்பு இல்லைன்னு 1008 பேச்சு வேற. பார்க்கறதே ஊமை மாதிரி இருக்கிறது. ஆள் இல்லைன்னா என்ன பேச்சு பேசுறியே?
அதுக்காண்டி நீங்கள் இல்லாமல் இருக்கோம். நாங்கள் என்ன வாயை மூடிக்கிட்டா இருக்குது? வந்தால் ஒழுங்காக வர வேண்டியதானே, இல்லைன்னா சொல்லிட்டு போகணும் வாட்டர் can வாங்கி போகிறோம்னு. நாங்கள் வாட்டுக்கு பஸ் வந்தால் விட்டுட்டு போயிட்டா அப்புறம் யார் உங்களை கூட்டி வருது? தனியாக வருவியே.
ஆத்தாடி ஆத்தா, வாயை பாரு, வாய் போகுது 7 ஊர் வரைக்கும். இவ்வளோ நேரம் அமைதியாக தானே இருந்தேன். எங்களுக்கு வர தெரியாது. நான் கூட்டி போகிறது நான் தான் உங்களை எங்களை விட்டுட்டு போயிடுவாங்களாம். கம்பெனி எங்கே இருக்குன்னாச்சும் தெரியுமா? அதெல்லாம் தெரியாதுல்ல. நான் தான் உங்களை கூட்டி போகணும். எனக்கு வந்ததே தெரியாது. நான் போயிட்டு போயிட்டு தான் வரேன். என்னைய கூட்டி போகிறாங்களாம். என்ன பேச்சு பேசி விட்டால் நான் தான் வேலை வாங்கி கொடுத்தோம்னு சொல்லுவிய போல. சரி சரி, போகும்போதே சண்டை போட்டுக்காதீங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நான் ஒரு வாரத்தில் வந்துடுறேன். சரி நான் கிளம்புவா, எனக்கு வேலை இருக்குது, பஸ் வர்றதுக்கு டைம் ஆகும் போல.
சரி நான் நீ போயிட்டு வா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரி நீ போயிட்டு ஃபோன் பண்ணு எதா இருந்தாலும். அப்புறம் பிரீத்தி பார்த்துக்குங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க, அவள் பசி தாங்க மாட்டா.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோங்க, நீங்கள் கிளம்பி வாங்க ஒரு வாரம் கழிச்சு.
சரி மச்சான் பார்த்துக்கிறேங்க, நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. சரி மச்சான் நீங்கள் போயிட்டு வாங்க, பார்த்துக்கிறேன். ஒரு வாரத்தில் வந்துடுவீங்களே, வாங்க. என்னடி எவ்வளோ நேரம் இப்படி ரெண்டு பேரும் இருக்கலாம்னு இருக்கீங்க? இப்படியே இருக்கலாமா? பல பசங்க போய் உட்காந்துக்கிறீங்களா? சீட்டு பிடிக்கிறீங்களா இல்லை நின்றுக்கிட்டே வரதா உத்தேசமா?
ஆமாடி சீட்டு போகணும்டி, அப்புறம் சீட்டு இல்லைன்னா எவ்வளோ நின்றுக்கிட்டே போக முடியுமா? நீ வேற வாடி உள்ளே போய் உட்காந்துக்கலாம். இல்லை உள்ளக்க வேர்க்குண்டி, நீ வேறு ஏதாச்சும் சாப்பிடலான்னு சொன்னியா, அதே ஏதாச்சும் சாப்பிட்டு போகலான்னு பார்த்தா இவன் என்னமோ ரொம்ப பண்ணுறேன். போய் சீட்டு பிடிச்சான ரொம்ப தாண்டி திமிரா பண்ணுவேன் அவன்.
உன் ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு தானே, ஏதாச்சும் நான் வாங்கி கொடுக்குறேன், நீ போய் சீட்டில் போய் உட்காரு போ.
நீ என்னை விரட்டி விடுறதுலேயே குறியா இருக்க, எதுக்குன்னு தெரியல. பசிக்கலடி, ஏதாச்சும் வடை எதுக்கு சூடாக சாப்பிடலான்னு பார்த்தே, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் வேணால் வாங்கிட்டு வரீங்களா பிரவீன்? நாங்கள் ரெண்டு பஸ்ஸில் போய் உட்காந்துருக்கோம், பஸ்ஸில் வாங்கி வந்தாங்களே.
நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரனா? நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே உங்க வாங்கி தர்றதுக்கு நீங்கள் பெரிய மகாராணி, நிற்க மாட்டாங்க நிற்கல. போய் ஒரு ஆளாக உட்காந்தேன் என்னென்ன பயமாக இருக்குது. பிரீத்தி உன்னை என்ன களவாணியை வந்து தூக்கிட்டு போகிறேன்.
நீ என்னமோ பண்ணுறடா, இன்னைக்கெல்லாம் நீ நல்லா வாங்குவ பாரு.
நீ என்ன கடுப்பில் பேசுறேன்னு தெரியல. உன் ஆள் வரலேன்னு கடுப்பில் பேசுறியா?
ஏன் அது யாரு?
இல்லை இல்லை, பவியோட அண்ணன் வரலேன்னு கடுப்பில் பேசுகிறேன்னு சொன்னேன். எல்லாரும் ஒன்றா போகலான்னு இருந்தா உங்க வரலேன்னு கடுப்பில் பேசுறியா அப்படின்னு சொன்னேன்.
ஆமாடா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கலாம், எல்லாரும் ஜாலியாக போயிருக்கலாம். சரி ஒரு வாரம் கழிச்சு தான் வரேன்னு சொன்னால, சரி அவளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு எனக்கும் ஏதாச்சும் வாங்கிட்டு நான் போய் பஸ்ஸில் உட்காந்துருக்கேன்.
என்ன பவி நீங்கள் காலைல சாப்பிடலையா?
இல்லை பிரவீன், காலைல சாப்பிட்டேன், சீக்கிரமே சாப்பிட்டுட்டேன்னா பசி கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்குது. சூடாக வடை இருந்தால் நல்லாயிருக்கும். எங்கே வெளியில் வந்தாலும் சூடாக வடை சாப்பிடுவேன்.
டீயும் சேர்த்து சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க, டீ குடிக்கிற பழக்கம்லாம் இல்லைங்க. பால்னா எப்பாச்சும் தோணுச்சுன்னா குடிப்பேன். எனக்கு வடை மட்டும் வாங்கித்தாங்க.
ஆமாம், இன்னைக்கு சாரி கட்டிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் சாரி கட்டிட்டு வரல? எனக்கு சாரி கட்டினா தான் பிடிக்கும்.
சாரி கட்டலாம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியும். எங்கேயாச்சும் கோயில் கல்யாணம் அந்த மாதிரி போனால் சாரி கட்டுவேன். மற்ற நேரம்லாம் சுடிதார் தான். எதாவது நமக்கு கம்ஃபர்டபுள். உங்களுக்கு பிடிக்கிறங்கிறதுக்காக நான் கட்ட முடியுமா? உங்களை நான் என்ன உங்கள் லவ்வரா நீங்கள் பிடிச்சோன்னு கட்டுறதுக்கு?
பின்ன இல்லையா?
என்ன சொல்றீங்க? நான் என்ன உங்கள் லவ்வரா? உங்கள் தங்கச்சியோட ஃப்ரெண்டு, அவ்வளோதான்.
என்ன இப்படி சொல்லிட்டியே? நான் வேற ஊரு புறம் சொல்லி வச்சுட்டு எங்கள் வீட்டில் வேற சொல்லிட்டு இன்னும் ஒரு மாசத்துல பொண்ணு பார்க்க வரோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படி சொல்றியே?
அச்சோ, என்னங்க சொல்கிறீங்க? நான் அப்படிலாம் எதுவும் இல்லையேங்க.
பயந்துட்டீங்களா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சாரி கட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கட்டினா சாரியில் அழகா இருக்கீங்களா? அதே இன்னைக்கு சாரி கட்டிட்டு வருவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். சரி, கட்டலை விடுங்க.
கட்டலாங்க. சாரி கட்டுறது என்ன பெரிய விஷயமா? சாரிலாம் இருக்குது, அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு அப்பப்பா கரைச்சி சுடிதார்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம்.
என் தங்கச்சியோட சேர்ந்தாலும் என் தங்கச்சியோட சேர்ந்தா வேறு எப்படி இருப்பீங்க? வந்து சேருது நமக்குன்னு. சாரி கட்டினா பொண்ணுங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க, அது புரிய மாட்டேங்குது. உங்கள் மூஞ்சி நீங்களே கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா தெரியும். பசங்கள்லாம் பாவம் இல்லையா? சாரி கட்டிட்டு வந்தால் கொஞ்சம் ரசிப்போம்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். வேணா ஒரு சாரி எடுத்து கொடுங்க, நான் கட்டிக்கிறேன்.
நான் எடுத்து தந்துடுவேன், அப்புறம் வாங்க மாட்டேன், நான் கட்ட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
அப்படிலாம் இல்லைங்க, எடுத்து தாங்க, நான் கட்டிக்கிறேன். முதல்ல உங்களுக்கு சாரி எப்படி வாங்கணும்னு தெரியுமா?
யாருக்கு? எனக்கு வாங்க தெரியாதா? நான் வாங்கி நீங்கள் அதை கட்டலை அப்புறம் வச்சுக்கிறீங்க. சரி, நீங்கள் போய் பஸ்ஸில் உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு வரேன். இப்போ
இன்னும் முதல்ல தான் சொன்னீங்க மகாராணிக்கெல்லாம் வாங்கி வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு, இப்போ மட்டும் போக சொல்றியே.
நீங்கள் சேரீ கட்டிட்டு வரல இல்லை, அதனால உங்கள் கையில் கோவம். நீங்கள் பஸ்ஸுக்கு போங்க, நானே வாங்கிட்டு வரேன். சாரி வாங்கணுமே, நமக்கும் வாங்க தெரியாது. எப்படியாச்சும் அடித்து பிடிச்சாச்சும் நல்ல கலர் அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று வாங்கி கொடுக்கணும். கட்டாமல் இருக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் அவளை. பசங்களுக்கு சாரி கட்டினா பிடிக்கும் தெரியும், ஆனால் இவளுக்கு வேணும்னே கட்டாமல் அவளுக்கு கேட்டால் அதை இழுக்க முடியாது. சாரி பெரிய மேட்ரா? சுடிதார் மட்டும் போடுற ஆளுங்க சாரி கட்ட முடியாதுங்கிற ஆளுங்க என்ன நடிப்பு நடிக்கிற ஆளுங்க. வரட்டும் வரட்டும், இவளை நல்லா கவனிச்சாதே அடங்குவான்.